உலக இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஆவியானவரின் அருணோதயம் என்ற இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்க்குறதில் நான் ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன். எனக்காகவும் என்னுடைய ஊழியத்திற்காகவும் எனக்கு கொடுத்திருக்கிற டீமுக்காகவும் நீங்கள் ஜெபிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மதுரையில் பிறந்து கேரளத்தில் வளர்ந்து ஆந்திரா, தெலுங்கானா, சத்தீஸ்கர், ஒரிசாவிலே மிஷினரியாக 9-10 வருஷங்களாக என்னுடைய ஊழியத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கிறேன். எனக்காக நீங்கள் ஜெபிங்க. அநேக பாடுகளோடு, நெருக்கத்தோடு, அநேக தேவைகளோடு, எதிர்ப்போடு, நிந்தைகளோடு இந்த ஊழியத்தை நிறைவேற்றுகிறேன். தேவைகளுக்காக ஜெபியுங்கள். உங்களுடைய உபவாச ஜெபத்திலும் உதார்த்தமான காணிக்கையாலும் இந்த ஊழியத்தை அநேக தேவைகள் இருப்பதனால் தாங்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்நாட்கள் நாம் பார்க்க போகிறோம், உம்முடைய துவக்கம் அற்பமாயிருந்தாலும் முடிவு சம்பூர்ணமாயிருக்கும். யோபு 8ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்குது, தொடக்கம் எவ்வளவு அற்பமாக இருந்தாலும், எவ்வளவு குறைவாக இருந்தாலும், எவ்வளவு அது அசட்டை பண்ணக்கூடியதாக இருந்தாலும், ஆரம்பம் அற்பமாய் இருக்கலாம், ஆராதனை அற்பமாய் இருக்கலாம். ஓ ஸ்தோத்திரம். இன்றைய தினம் உங்களுக்கு வேதனையோடு இருக்கலாம். இன்றைய தினம் இப்படியாக இருக்குதுன்னு சொல்லி வேதனையோடு இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை தூக்கத்தை விட முடிவை சம்பூர்ணமாக ஓ ஸ்தோத்திரம் இருக்க பண்ணுவேன். சகரியா 4:10 சொல்லப்பட்டிருக்குது, அற்பமான ஆரம்பத்தை யார் அசட்டை பண்ணுவான்? அற்பமான ஆரம்பம் தான். நம்முடைய வாழ்க்கை ஒரு அற்பமாகத்தான் இருக்குது. கிறிஸ்டியானி ஜீவிதம் ஒரு அற்பமாகத்தான் இருக்குது. எல்லாராலும் தள்ளப்பட்ட வாழ்க்கையில தான் இருக்கிறோம். ஆனாலும் கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை ஸ்தோத்திரம் ஓ ஸ்தோத்திரம் சம்பூர்ணமாக இருக்க பண்ணுவேன், சம்பூர்ணமாய் என்னை ஆசீர்வதிப்பேன், சம்பூர்ணமாய் என்னை நான் உயர்த்துவேன், சம்பூர்ணமான நாட்களாக உன்னை மாற்றுவேன். ஆண்டவர் சொல்லுகிறார், பாரப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, வேதனைப்படாதீங்க. கர்த்தர் உங்களை பார்த்து சொல்ல சொல்ல குதூகலித்து கொண்டாடுங்க. ஓ ஸ்தோத்திரம். தேவனை குதித்து ஆராதிங்க. கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். எல்லாவித வேதனைகளிலிருந்து ஆண்டவர் உங்களுக்கு விடுதலையை தருவார். எல்லாவித சோதனை கட்டுகளை ஆண்டவர் மாற்றுவார். விடுதலை ஆண்டவர் விடுதலை ஆரம்பமாய் உங்களை மாற்றுவார். வேதம் சொல்லுகிறது, 1 சாமுவேல் 9ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே, கழுதையை தேட புறப்பட்டான், கையில் எல்லாம் இருக்கிறதெல்லாம் செலவழிந்து விட்டது.
இருந்ததெல்லாம் முடிந்து விட்டது. எப்பொழுது நாம் ஆண்டவரை தேடுவோம் தெரியுமா? எல்லாமே முடிந்த போதுதான். ஓ ஸ்தோத்திரம். ஆரம்பம் அவனுக்கு காசு இருந்தது, ஆரம்பத்தில் அதிக ஆஸ்தி உள்ளவனா இருந்தான். ஆனால் இப்பொழுதோ எல்லாவற்றையும் முடிக்கப்பட்ட நிலைமையில ஓ ஸ்தோத்திரம் 1 சாமுவேல் 9:6 சொல்லப்பட்டிருக்குது. இந்த இடத்துல ஒரு பட்டணத்தில், இந்த பட்டணத்தில் ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறார், அவர் சொல்வதெல்லாம் வாக்கியம் என்று சொல்லி கழுதையை தேடிக்கொண்டிருந்தவன் எல்லாவற்றையும் களைந்தவனாய், எல்லாவற்றையும் முடிந்தவனாய், எல்லாவற்றையும் இழந்தவனாய், இப்பொழுது கையில் காசு இல்லை செலவுக்கு, இப்பொழுது இங்க போனா அந்த கழுதை எப்படி இருக்கு, எங்க இருக்குன்னு சொல்லி சொல்லுவாருன்னு சொல்லி ஓ ஸ்தோத்திரம் தீர்க்கதரிசியை தேடி போகிறான். அந்நாட்கள் இப்பொழுது எப்படியாக பிளைட்டோ, இப்பொழுது எப்படியாக விலை மதிக்க முடியாத வாகனங்களோ, அப்பொழுது கழுதைகளும் குதிரைகளுமா இருந்தது. அருமையான பிரதர் அண்ட் சிஸ்டர், இந்நாட்களிலே ஓ ஸ்தோத்திரம், நீங்கள் தேட போனது வேற, ஆண்டவர் தேடிக்கொண்டது வேற. அழைக்கப்பட்டவர் அநேக, தெரிந்து கொள்ளப்பட்டவர் ஒரு சிலர் சொன்னது போல கழுதையை தேட போனவன் தேவனுடைய திட்டத்தை ஓ ஸ்தோத்திரம் திட்டத்தை தீர்க்கதரிசியாக மாற்றப்பட்டவனாக மாறினான். ஓ திட்டத்தை அறிந்தவனாய் மாறினான். நீங்களும் கூட அருமையான பிரதர் அண்ட் சிஸ்டர், நீங்க ஒருவேளை ஓ ஸ்தோத்திர வழி தப்பி நடந்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் உங்களுக்கு சரியான வழியிலே உங்களை நடத்தி செல்வார். ஆமென். ரெண்டாவது வாசிக்கும் போது அதுல ரூத்து 2:3 வாசிக்கிறோம். அதுல இப்படியாக சொல்லப்பட்டிருக்குது, கதிர்களை புறக்கும்படி புறப்பட்டாள். அவள் புறப்பட்டது எங்கேயாவது கதிர்கள் கிடைத்தால் போதும், ஆகாரத்தின் நெற்படிகள் கிடைத்தால் போதும், ஆகாரத்துக்கு கிடைத்தால் போதும் என்று சொல்லி புறப்பட்ட ரூத்து கடைசியாக எலிமெலேக்கினுடைய சந்ததியனாகிய வம்சவழியாகிய ஓ போவாஸ் இடத்துக்கு, போவாசுடைய வயலிலே வந்து அவள் பிறக்குகிறாள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் அற்பமான ஆரம்பமா இருந்தாலும் முடிவோ சம்பூரணமாயிருக்கும். அது எப்படியாக போவாசுடைய விலையா இருந்தது. இயேசுவுக்கு அடையாளமாக, மணவாளனுக்கு அடையாளமாக சொல்லப்பட்ட ஓ ஸ்தோத்திரம் போவாசுடைய வயலிலே காலெடுத்து வைக்கிறாள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் போற வழி ஓ தூரமான வழியா இருக்கலாம், அல்லது இந்த வழியில செல்வது ஐயோ கடினமா இருக்குன்னு சொல்லி கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களை செவ்வையான வழியிலே, செவ்வையான உங்களுடைய வழியிலே உங்களை நடத்தி உங்களை உயர்த்துவார் என்பதை நான் சொல்லி முடிக்க விரும்புகிறேன். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், நம்முடைய தெய்வம் வல்லமை உள்ளவர், நம்முடைய தெய்வம் ஓ ஸ்தோத்திரம் வெறுமைகளை வறுமைகளை ஓ ஸ்தோத்திரம் நிறைவாக நீர் தடமாக நம்மளை மாற்றுகிற தெய்வம் நம்முடைய தெய்வம். அவர் வாலாக்காமல் தலையாக்கி, கீழாக்காமல் மேலாக்கி உங்களை உயர்த்துகிற தெய்வம். நீங்கள் ஒருவேளை ஓ ஸ்தோத்திரம் இந்த மார்க்கம் ஓ ஸ்தோத்திரம் தப்பான மார்க்கம் சொல்லி கொண்டிருக்கலாம். ஆனால் அதே திரும்பி ஒரு நல்ல மார்க்கத்திலே நம்மளை நடத்தி செல்கிற தெய்வமா இருக்கிறார். உங்களுடைய பிள்ளைகள் ஓ குடிக்கிறார்களே, சாராயம், கஞ்சா, சிகரெட்டு, சினிமா, நண்பர்கள் என்று ஐயோ வழி தப்பி நடக்கிறார்கள் என்று சொல்லி கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் சொல்லுகிறேன். அவர்களை மீண்டுமாக ஆண்டவர் தனது வழியிலே நடந்து தளர் வழியிலே அவர் கொண்டு வந்து உங்களை பலப்படுத்த போகிறார். ஆமென். கவலைப்படாதீங்க. ஹல்லேலூயா. அவர் கர்த்தர் தேசத்திலே கொண்டு வந்து அந்த ரூத்துவை ஆசீர்வதித்தது போல இந்நாட்கள்ல ரூத்துடைய சந்ததியிலிருந்து பிறக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துன்னு சொன்னது போல நீங்களும் ஓ ஸ்தோத்திரம் துன்மார்க்கத்தில் கிடந்த உங்களை சன்மார்க்கத்தில் மாற்றி உங்களை ஸ்தோத்திர அற்பமான ஆரம்பத்தை அதிக ஆசீர்வாதமாய் உங்களை மாற்றி உங்களை திடப்படுத்த போகிறார். மூன்றாவதாக லூக்கா 5:5 வாசிக்கும் போது கடலிலே வலையை போடுங்கள் என்று சொன்ன போது, ஆண்டவரே இதுவரையிலும் ராத்திரியெல்லாம் நாங்க பிரயாசப்பட்டோம், எங்களுக்கு ஒன்றுமே இல்லை, எங்களுடைய முழு எங்களுடைய ஆரம்பம் அற்பமா இருந்தாலும் இருந்தது, ஆனால் உமது வார்த்தையின்படி இந்த வார்த்தையின்படி இந்த ஸ்தோத்திர வலைகளை வீசுகிறோம் என்று சொன்னபோது ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா அவர்கள் 153 மீன்களை, ஓ யோவான் 21:11 பிரகாரம் 151 மீன்களை பிடித்தார்கள் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள். உங்களுடைய வார்த்தை முடிவு சம்பூர்ணமாயிருக்கும். நீங்க ஆண்டவருடைய ஸ்தோத்திரம் தேசத்துல கால் வையுங்கள், உங்களுடைய முடிவு சம்பூர்ணமாயிருக்கும். ஆண்டவருடைய தீர்க்க தரிசனத்துல வாருங்கள், உங்களுடைய முடிவு சம்பூர்ணமாயிருக்கும். அழைப்பிலே நீங்கள் நிலைத்திருந்தால், ஓ ஸ்தோத்திரம், பிழைப்பில் நிலைத்திருக்க தேவையில்லை. அழைப்பில் நிலைத்திருந்தால் போதும். ஆண்டவருக்கு பிடிச்ச இடத்தில் வந்துட்டீங்கன்னு அர்த்தம். நான் இந்த இடத்துல மிஷினரியாக இருக்கிறேன், என்னுடைய ஸ்தோத்திரம் என்னுடைய இஷ்டத்துக்கு இங்க வந்து நான் இந்த இடத்துல ஸ்தோத்திரம் இருக்கிறவன் அல்ல. எனக்கு இந்த இடத்த ஓ ஸ்தோத்திரம் ஆந்திரா, தெலுங்கானா, சத்தீஸ்கர், ஒரிசா எப்படியாக கல்ச்சர்ல எல்லாத்துலேயுமே வித்தியாசம். ஆகாரம் கூட கிடைக்காத நிலைமை. ஸ்தோத்திரம் ஒன்றுமே நம்ம இஷ்டத்துக்கோ அல்லது ஏதோ உங்களோட பல பொருட்களோ எந்த இதுவுமே நம்ம இஷ்டத்துக்கு சாப்பிட கிடைக்காத நிலைமை இருந்தாலும் கல்ச்சர் வேறு, எல்லாமே வேற இருந்தாலும் நான் இஷ்டப்பட்டு இருக்காமல் தேவனுடைய அழைப்பில் நான் இருக்கிறேன். ஹல்லேலூயா. நீங்க கூட இஷ்டப்படுற இடத்துல இருக்காதீங்க, தேவனுடைய அழைப்புள்ள இடத்துல இருங்க. கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஆமென். வாழ்வு உங்களுக்கு அற்பமா இருக்கும், ஆனால் முடிவோ ஆசீர்வாதமாயிருக்கும். உங்களை ஆசீர்வாதமாய் மாற்றப் போகிறார். நீங்க இந்த ஆண்டவர் சொன்ன வார்த்தையின்படி நீங்க வலைகளை போடுங்க. ஓ ஸ்தோத்திரம், ஆத்துமாக்களை அறுவடை பண்ணுங்க. பெரிய காரியங்களை ஆண்டவர் செய்து உங்களை உயர்த்தி அவர் கனப்படுத்துவார், ஸ்திரப்படுத்துவார். நம்ம ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, ஆண்டவரே, சவுலை போல ஆண்டவரே வழி தப்பி நடந்தாலும் ஆண்டவரே வாழ வைக்கிற தீர்க்கதரிசிகளை நம்புங்கள் என்று சொன்னது போல தீர்க்கதரிசி இடத்தில் வந்து அவன் ஸ்தோத்திரம் கழுதைகள், ஓ கழுதைகளை குறித்தும் அவனுடைய காரியங்கள் எல்லாம் காலியாய் போயிருக்கிற நிலைமையில், காசுகள் எல்லாம் செலவிழந்த நிலைமையில், அவன் தத்தளிக்கிற நிலைமையில் ஆண்டவரே அப்பா அவன் முழங்கால் படியிட்ட போது அவனை தீர்க்கதரிசியாக மாற்றுகிற தெய்வமே, மாற்றின தெய்வமே. அதே போல் ஆண்டவரே ரூத்துவை வெறுமையான அவளை ஆண்டவரே வறுமையான அவளை திறமையாக மாற்றி ஓ ஸ்தோத்திர திருத்துவ தேவனின் தகப்பனாக திருத்துவ தேவனின் வம்ச வழியாக மாற்றுகிற தெய்வமே, மாற்றின தெய்வமே, அதே போல எங்களை மாற்றுங்கப்பா. உமது பிள்ளைகளாக எங்களை மாற்றுங்க ஆண்டவரே. அதுபோல ஆண்டவரே, ஒரு வார்த்தையின்படி நாங்கள் கேட்கும் போது திரளான மீன்களை பிடித்து திரளான வல்லமையில வலையில தேவனுடைய கிருபையில வளர்ந்து வர உதவி செய்யும் ஆண்டவரே. கண்ணீர்லாம் தொடங்கி ஆண்டவரே, கிருபையா நடத்துங்க ஆண்டவரே, அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே, விடுதலையின் கரத்தை நீட்டுங்க ஆண்டவரே. இப்பொழுது யார் யாரெல்லாம் ஆண்டவரே ஸ்தோத்திரம் அற்பமான முடிவோடு இருக்கிறார்களோ அவர்களுக்கு சுகமும் பலமும் ஆரோக்கியமும் அவர்களுக்கு ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆயுசும் ஐஸ்வர்யமும் உண்டாவதாக என்று சொல்லி செபிக்கிறேன். எத்தனை பேர் வியாதியோடு இருக்கிறார்களோ, எத்தனை பேர் ரோகத்தோடு இருக்கிறார்களோ, எத்தனை பேர் போராட்டத்தோடு இருக்கிறார்களோ, எத்தனை பேர் குடும்பத்தில் சாந்தி சமாதான நிம்மதி இல்லை என்று இருந்து கொண்டிருக்கார்களோ ஆண்டவரே, அண்ணா தமிழ் அக்கா தள்ளி அல்ல அக்கா ஓ ஸ்தோத்திரம் தங்கச்சிகள் மத்தியில போராட்டத்தோடு இருக்கார்களோ ஐயா ஸ்தோத்திரம் ஐயா, கொடுக்க வாங்குற விஷயத்துல ஆண்டவரே சிக்கி சிதறி போயிருக்கார்களோ அவர்களுக்கு ஒரு நிம்மதியை, அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவை கட்டளையிடும்படி நான் செபிக்கிறேன் ஆண்டவரே. உன் நாமத்தை மாத்திரம் மையப்படுத்துங்க ராஜா. ஆமா ஆண்டவரே, தேசத்திற்காக ஜெபிக்கிறவங்க ஆண்டவரே, எங்களை போல இருக்கிற ஒவ்வொரு ஊழியக்காரர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. எங்களுடைய தேசம் முடிவு ஆண்டவரே அற்பம் ஆரம்பமாயிருந்தாலும் முடிவு சம்பூர்ணமாய் ஆத்துமாக்களை அறுவடைப்படுகிற 140 கோடி ஜனங்களில் ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே, நாங்கள் அறுவடை பண்ணக்கூடியவர்களாய் மாறட்டும் ஆண்டவரே. எங்க பார்த்தாலும் மத மாற்ற சட்டமும் ஆண்டவரே, எங்க பார்த்தாலும் கலவரமும் கொலைகளும் ஊழியக்காரர் ஜெயிலும் அடித்தும் கொலை செய்தும் ஆண்டவரே எதிர்த்து கொண்டே இருக்கிற நிலைமையில் நாங்கள் ஆண்டவரே போராடுகிறோம் சுவாமி. ஒரு வார்த்தையை வச்சுக்கொண்டு போராடுகிறோம். எங்களுடைய ஆரம்பம் அற்பமா இருந்தாலும் முடிவு இந்தியா ஜனம் எல்லாரும் பரலோக ராஜ்யத்தில் காணப்படுவதை செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். உன் நாமத்தை மாத்திரம் மையப்படுத்துங்க ராஜா, கிருபையாய் நடத்துங்க ஆண்டவரே. சோதனை காண்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா இருளையும் மாற்றுங்க, எல்லா வேதனைகளையும் மாற்றுங்க. இன்றைக்கு காலையில போகிற அவருடைய கல்யாண காரியங்கள், இன்றைக்கு காலையில தொடங்குகிற அவருடைய கட்டட காரியங்கள், இன்றைக்கு காலையில தொடங்குகிற அவருடைய பிசினஸ் காரியங்கள், இன்றைக்கு போகிற இன்டர்வியூ, ஜாப், எக்ஸாம் எல்லாம், ஸ்கூல் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படுவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். கிருபையாக நடத்தும். எங்களை தாழ்த்துகிறோம், இறைமகனை உயர்த்துகிறோம். துதி கன மகிமை எல்லாம் செலுத்தி இப்ப இயேசுவின் நாமத்தில் இந்த கண்ணீர் ஜெபத்துக்கு பதிலை தாரும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். உங்களுக்காக நானும் என்னுடைய டீமுமாக கண்ணீரோடு ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தைகள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்குமானால் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. இந்த ஊழியத்தை நினைத்து ஜெபியுங்க. என்னுடைய பாதுகாப்புக்காக, என்னுடைய பிரயாணத்துக்காக, என்னுடைய மீட்டிங்களுக்காக நீங்கள் ஜெபிக்கும் போது கர்த்தர் இந்த இடத்துல உங்கள் மூலமாக அற்புதங்களை செய்வார், ஆச்சரியமான காரியத்தை செய்வார், அவருடைய ராஜ்யத்தை கட்ட எனக்கு உதவி செய்வார். ஆமென். அவர் நாம வாழ்கட்டும். ஓ ஸ்தோத்திரம். உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கட்டும், கிருபையாய் நடத்தட்டும். ஓ ஸ்தோத்திரம். நாட்கள் எல்லாம் உங்களுக்கு நெய்யாய் பொழியட்டும். ஆமென், ஆமென்.